டைமி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
இரண்டாவது திருமணத்தை ஏன் எதிர்க்கிறீங்க, ஏன் வேணாம்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்க.
செகண்ட் லைஃப்க்கு போகும்போது ஃபர்ஸ்ட் லைஃபே சொல்லி சொல்லி குத்தி குத்தி காட்டுவாங்க சார். அதுக்கு ஏன் சார் நான் செகண்ட் லைஃப்க்கே போகணும்? ஃபர்ஸ்ட் லைஃபே எவ்வளோ கஷ்டமானாலும் நான் ஃபர்ஸ்ட் லைஃப்லேயே இருந்துட்டு போகலாமே சார்.
ஒரு பொண்ணா வெளியில போயிட்டு நான் இன்னார் மனைவின்னு பெருமையா சொல்ற மாதிரி ரெண்டாவது கல்யாணத்துல சொல்ல முடியறது இல்ல. முதல் கல்யாணத்துல சரியில்லையா, ஓகே இன்னொருத்தவங்களை தேடி போயிடலாம், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இல்ல. அந்த காலத்துல வந்து சஷ்டியத்து பூர்த்தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, அறுபதாம் கல்யாணம்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னாரோட ஒரு வருஷம், ஒரு கடந்த காலங்களை ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் அப்படின்னு அந்த வாழ்க்கையை நடத்தி பேர பிள்ளைங்களோட அந்த சஷ்டியத்து பூர்த்தியை கொண்டாடுவாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி எவ்வளோ பேர் அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். நிறைய பேர் பார்க்குறாங்க, ஒர்க் பண்ற பிளேஸ்ல சுத்தி சூழல்ல எல்லாரும் சரியில்லையா டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்றாங்க. அதை பார்த்த மைண்ட் செட் என்ன ஆகுதுன்னா, ஓகே இது சரியில்லையா நம்ம இன்னொன்று தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு தேர்ந்தெடுத்து போக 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 கலாச்சாரம் சீர்கெட்டு போயிருது.
இன்னைக்கு இருக்கிற எந்த சொசைட்டியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க? இங்கே டி நகர்லேருந்து தாம்பரம் போச்சுன்னா சொசைட்டியே மாறிடுச்சு. சஷ்டப்த பூர்த்தினா வந்து அறுபது வயசு வந்து ஒரே ஒய்ஃபோட கிடையாது. எங்கள் வீட்டில் சஷ்டப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் எல்லாமே நடந்திருக்கு. அது வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்காகன்னு கிடையாது. அது ஹஸ்பண்டுக்கு sixty years, seventy years, eighty years அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான். அதை தவிர அது வந்து ஒய்ஃப் கூட வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிடையாது.
அது எப்படிங்க அசால்ட்டாக வந்து செகண்ட் மேரேஜ் கரெக்டுன்ற மாதிரி ஒரு ஒருத்தரும் அவ்வளோ அழகாக சொல்கிறீங்க? எவ்வளோ பெரிய தப்பான விஷயத்தை நீங்கள்லாம் ப்ரொமோட் பண்ணுறீங்க தெரியுமா? அந்த பாப்பா சொன்னால மெரூன் சுடிதார், அந்த மாதிரி ஒரு சில விதி விலக்குகளுக்கு நாங்கள் அகைன்ஸ்ட் கிடையவே கிடையாது. ஆனால் வெறுமனே வெறும் மனஸ்தாபங்களும் ஒரு விட்டு குடத்திலும் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன ஈகோ கிளாஷில் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து பிரிஞ்சு போகிறத தான் நான் வேணான்னு சொல்கிறேன்.
இரண்டாவது திருமணத்தை ஏன் எதிர்க்கிறீங்க?
இருபத்தி நாலு வயசில் நான் டைவர்ஸ் ஆகி வந்துட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவரும் அவருக்கும் எனக்கும் செட் ஆகலை. ஏன்னா வந்து நம்ம வந்து நம்ம லைஃப்பை தான் பார்க்குறோம். ஆனால் நம்மளுக்கு பின்னாடி ரெண்டு பசங்க இருக்குது. அவங்க லைஃப்பை நம்ம பார்க்குறதே இல்லை. எங்கே போய் சேரும்? அப்பாக்கிட்டேயும் போக முடியாது, அம்மாக்கிட்டேயும் போக முடியாது. இப்போ அதுலேருந்து
பிள்ளைங்களை எதிர்கொள்றது சிரமமா இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க சார்,
நீங்க ஆக்சுவலா இரண்டாவது திருமணம் பண்ணல.
விருப்பம் வந்தது. ஆனால் என் குழந்தையா எனக்கா பிறந்ததுன்ற ஒரு கேள்வி அங்கே வந்தப்போ வேண்டாம்.
யாருக்கு யார் கேட்டாத?
எனக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க வந்தவங்களை அவர் என்ன ஒரு சூழ்நிலையில் நான் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நான் கேட்டப்போ அவர் வந்து எனக்கா பிறந்தது என்கிட்ட கேட்குறேன்றப்போ ஒரு கேள்வி வந்தப்போ சரி தேவையில்லை இனிமே இதுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன்.
ஆ,
வந்து இன்றைக்கி நான் வந்து சுயமாக நின்று சம்பாரித்து அவங்கள நான் நல்லபடியாக படிக்க வச்சு ஆளாக்கி இன்றைக்கி நான் ஜெயிச்சுட்டு வந்து நீங்கள் நிற்கிறேன் சார்.
இப்போ அதே சூழல்ல உங்களுடைய முதல் குழந்தையா தன் குழந்தையா ஏத்துக்கிற மாதிரி ஒரு மனிதர் வந்திருந்தாருன்னா நீங்க கல்யாணம் பண்ணியிருப்பீங்களா இல்லையா?
பண்ணியிருப்பேன் சார், கண்டிப்பாக பண்ணியிருப்பேன்.
பண்ணியிருப்பீங்கல்ல. அப்போ அந்த நபர் தான் தவறே தவிர இரண்டாவது திருமணம் பண்ணுவது எப்படி தவறா இருக்க முடியுங்கிறது தான் இப்போ என் கேள்வியா இருக்கு.
அது ஒத்து வந்தால் பண்ணியிருக்கலாம் சார். ஒத்தே வராத ஒரு சூழ்நிலைன்னு வரப்ப மா அடுத்து அடுத்து நம்ம போக முடியாது சார்.
இல்லை, அவரோட தானே உனக்கு ஒத்து வரல.
நம்மளுக்கு தேவையில்லைன்ட்டு தான் நம்ம வேலை.
சரி, அவரோட தானே ஒத்து வரல. அப்படி மனசு இருக்கிற எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா? அவங்கள ஏன் அடுத்த முயற்சி நீங்க எடுக்கலன்னு கேட்குறேன்.
இனிமேல் வந்து நம்ம வந்து பசங்க லைஃபு பேர பசங்க அப்படின்னு தான் நம்ம போகணும். இன்னைக்கு நிம்மதியாக இருக்கேன். அது மனுஷங்களுக்கு மேலே வைக்கிற நம்பிக்கை போயிடுச்சு. அது பதில் நாய் பூனை நான் அதுங்கிட்ட இருக்கலாம், அதுங்க அன்பாக இருக்குங்க என்னை பொறுத்த வரைக்கும்.